இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
லைஃப் பிகின்ஸ் அட் 40ன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட 40வது வயதில் சந்திக்கும் பிரச்சனைகளும் அதிகம். வாழ்க்கையில் ஒரு விதமாக செட்டிலாகி 40ஐ கடக்கும்போதுதான் நமது ஆரோக்கியம் அவசியமாகுது. 40வது வயதில் இளமை தோற்றத்தை பெறுவது அவ்வளவு சுலபமல்ல. பொறுப்புகளும் டென்ஷனும் தலை தூக்கி இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டியது இதுவே சரியான நேரம். அதற்காக நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். சில உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்து கொண்டாலே போதும். 40இலும் நீங்க ஹீரோ தான். 40 வயதிற்கு பிறகு உணவில் நார்ச்சத்து சேர்த்து கொள்வது மிகவும் அவசியம். இது உங்கள் குடலை ஆரோக்கியமாக வைக்க உதவுது. ஜீரணமின்மை, மலச்சிக்கல், கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளும் வராது. முழு தானியங்களில் ஏராளமான வைட்டமின்கள், தாதுக்கள் இருப்பதால் உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு உதவும். நார்ச்சத்து உணவுகள் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்கள் தாக்காத வண்ணம் பார்த்து கொள்ளும். எனவே தினசரி உணவில் நார்ச்சத்து உணவுகளை சேர்த்து கொள்ளுங்கள். 40 வயதை அடைந்தவர்கள் கண்டிப்பாக நட்ஸ் சாப்பிட வேண்டும். இதில் உள்ள நார் சத்துக்கள், புரோட்டீன், அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்றவை உடலுக்கு வலிமையையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் தருது. நீங்கள் ஆபீஸில் இருக்கும்போது கூட இதை ஸ்நாக்ஸாக எடுத்துக்கொண்டு போகலாம். 40 வயதை அடைந்த ஆண்கள் பலரும் சந்திக்கின்ற பிரச்சனை கை, கால் மற்றும் மூட்டு வலி பிரச்சனை. இது உங்கள் உடம்பில் போதிய கால்சியம் இல்லாததை காட்டுது. எனவே உங்கள் எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்க தினசரி பாலை குடிக்க வேண்டும். இதன் கால்சியம் சத்து எலும்புகளுக்கு வலிமையை கொடுக்கும். கிரீன் டீயை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளின் இருப்பிடம்னே சொல்லலாம். கிரீன் டீயை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளின் இருப்பிடம்னே சொல்லலாம். இதை தவறாமல் பருகி வரும்போது கொலஸ்ட்ரால் அளவு கட்டுப்படுதல், நச்சுக்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தம் செய்தல், இதய நோய்கள் வராமல் தடுத்தல், வயிற்று பிரச்சனை போன்றவற்றிற்கு பயன்படுது. மூலிகைகள் இயற்கையின் வரப்பிரசாதம். இதில் ஏராளமான நோய்களுக்கான மருந்துகள் இருக்கு. 40 வயதில் ஏற்படும் சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிடாமல் இயற்கை மூலிகைகளை சாப்பிடலாம். இதனால் எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாது. எளிதான வழியும் கூட. உதாரணமாக மஞ்சளை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இது அலர்ஜி, தலைவலி, ஜலதோஷம் மற்றும் உடல் வலிக்கு நிவாரணமா இருக்கும். இந்த உணவுகளுடன் உடற்பயிற்சியும் செய்து வந்தால் 40 என்ன 60 வயதிலும் நீங்கள் ஆரோக்கியமா இருப்பீங்க.